ஹாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். பிரபல தமிழ் நடிகர் தமிழக வெற்றி கழகத்தில் இணைந்தார். பிரபல தமிழ் நடிகர் தமிழக வெற்றி கழகத்தில் இணைந்தார் என்ற தலைப்பில் இந்த காணொலியை நாம் காண்கிறோம். தமிழக வெற்றி கழகத்தில் பல நடிகர்கள் இணைய முன்வந்துள்ளார்கள். ஜனவரி மாதத்திற்கு பிறகு பார்த்து கொள்ளலாம் என்று நடிகர் விஜய் கூறியுள்ளார். தற்பொழுது தாடி பாலாஜி உள்ளிட்ட ஒரு சில நடிகர்கள் மட்டும்தான் கட்சியில் உள்ளார்கள். அவர்களும் புஸ்ஸி ஆனந்த் மீது அதிருப்தியில் உள்ளார்கள். தவெக இரண்டாவது மாநில மாநாட்டில் பங்கேற்பார்களா என்பதை கேள்விக்குறி. ஏனென்று சொன்னால் விஜயை சந்திக்காமல் புஸ்ஸி ஆனந்த் தடை போடுகிறார் என்று அவர்கள் குற்றம் சாட்டுகின்றனர். பொறுப்புகள், கட்சி பொறுப்புகள் விலைக்கு விற்கப்படுகின்றன. எம்எல்ஏ சீட் 2 கோடி ரூபாய்க்கு விற்கப்படுகிறது என்று குற்றம் சாட்டுகின்றனர். இந்த சூழ்நிலையில் ஒரு பிரபல தமிழ் திரைப்பட நடிகர் தமிழக வெற்றி கழகத்தில் இணைந்துள்ளார். அவர் யாருமல்ல, பிரபல காமெடி நடிகர் செந்தில், கவுண்டமணி செந்தில் என்றவுடன் ஞாபகத்துக்கு வருமல்லவா? அந்த செந்தில் தமிழக வெற்றி கழகத்தில் இணைந்துள்ளார். அவர் செய்தியாளர்களிடம் சந்திக்கும் பொழுது தமிழக வெற்றி கழக மாநாட்டை சிலர் தடுத்து நிறுத்த பார்க்கிறார்கள், முடிந்தால் தடுத்துப்பார் என்று திமுக அரசுக்கு சவால் விட்டுள்ளார். தமிழக வெற்றி கழகத்தில் நடிகர் காமெடி நடிகர் செந்தில் இணைந்துள்ளார். 1987ஆம் ஆண்டு எம்ஜிஆர் மறைவுக்கு பின்பு செல்வி ஜெயலலிதா தலைமையிலான அணிக்கு செந்தில் ஆதரவு தெரிவித்து செல்வி ஜெயலலிதாவுக்கு ஆதரவாக பிரச்சாரம் செய்தவர். நீண்டகால அரசியல் இடைவேளைக்கு பின்பு தற்பொழுது தமிழக வெற்றி கழகத்தில் இணைந்துள்ளார். தமிழக வெற்றி கழகத்துக்கு ஆதரவாக பிரச்சாரம் செய்ய முடிவெடுத்துள்ளார்.